மக்கள் மனசுல பிரபல சேனல்கள்ல ஒன்னா இருக்கிறது தான் விஜய் டிவி. குறிப்பா விஜய் டிவி வந்துட்டு மக்களை தன் பக்கம் ஈர்க்கிற வகையில புதுசு புதுசா ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில விஜய் டிவியில ரீசெண்டா ஸ்டார்ட் பண்ண நிகழ்ச்சி தான் engita modhadhe. இந்த நிகழ்ச்சியை divyadharshni தான் தொகுத்தும் வழங்கிட்டு வராங்க. இந்த நிலையில லாஸ்டா டெலிகாஸ்ட் பண்ண எபிசோட்ல அமித் பார்கவ் மற்றும் ரியோ ரெண்டு டீமும் கலந்துட்டு இருந்தாங்க. அப்போ எங்க திவ்யதர்ஷினிய இடுப்பை பிடிச்சு தூக்கி மக்கள் முகம் சுளிக்கிற அளவுக்கு டான்ஸ் ஆடி இருக்காங்க. இந்த விஷயம் பெரும் சர்ச்சையை கிளப்பி இருக்குன்னே சொல்லணும். குறிப்பா இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட ரெண்டு டீமோட கேப்டனும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு வர divyadharshni கூட டான்ஸ் ஆடி இம்ப்ரெஸ் பண்ணணும். அப்போ முதல்ல அமித் பார்கவ் வந்துட்டு டான்ஸ் ஆடி திவ்யதர்ஷினியை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. பாடலுக்கு அமித் டான்ஸ் ஆடும்போது கூடவே திவ்யதர்ஷினியும் சேர்ந்து டான்ஸ் ஆடி இருக்காங்க. இதனால உணர்ச்சி வசப்பட்ட அமித் பார்கவ் திவ்யதர்ஷினியோட இடுப்பு பிடிச்சு தூக்கி டான்ஸ் ஆடி இருக்காரு. இதனால இம்ப்ரெஸ் ஆன திவ்யதர்ஷினியும் பாடல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அமித் பார்கவ முகத்தோட முகம் வச்சு கட்டி அணைச்சிருக்காங்க. அடுத்ததான் ரியோ வந்துட்டு அமித்தை விட ஒரு படி மேல போயிட்டு மேடையில திவ்யதர்ஷினியை வச்சு எப்படியெல்லாம் டான்ஸ் ஆட முடியுமோ அப்படியெல்லாம் டான்ஸ் ஆடி இருக்காரு. அதுல குறிப்பா தங்கமே உன்னதான் அப்படின்ற பாட்டுக்கு டான்ஸ் ஆடின ரியோ கூட ஆடின திவ்யதர்ஷினிய இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யதர்ஷினிய இடுப்பு பிடிச்சு தூக்கி தன்னோட பின்பக்கமா இறுக்கி பிடிச்சு டான்ஸ் ஆடி இருக்காரு ரியோ. அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு வந்த ஆடியன்ஸ் மட்டும் இல்லாம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருந்த மக்கள் பலரும் முகம் சுளிச்சிருக்காங்கன்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாம தமிழ் கலாச்சாரத்தை இப்படி சீர்குலைக்கிற இந்த நிகழ்ச்சியை காரி துப்புற விதமா விவாகரத்து ஆயிட்டதுனால இதையெல்லாம் கேட்கறதுக்கு யாரும் இல்ல அப்படின்னு அமித் பார்கவ் மற்றும் ரியோ இவங்க ரெண்டு பேரும் திவ்யதர்ஷினிய நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரசிகர்கள் பலரும் பேசிட்டு வராங்க. என்னதான் ரியாலிட்டி ஷோவா இருந்தாலும் மேடையில இப்படியா பண்றது அப்படின்னு மக்கள் பலரும் அவங்களோட எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு வராங்க. திவ்யதர்ஷினியோட இந்த செயல் இப்போ பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்குன்னே சொல்லணும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிஆர்பி ரேட்டிங்காக தமிழ் கலாச்சாரத்தை கொச்சப்படுத்திட்டு வர இந்த நிகழ்ச்சியை பற்றியும் விஜய் டிவியை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசை மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.